வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்மட ரசவாத கற்க நெறில வந்துட்டு ரெண்டாவது நிகழ்வுல இருக்கோம். அதாவது வந்து நம்ம பாதரசத்தை வந்து என்ன செய்யறோம்?
சுத்தி சுத்தம் செய்கிறோம்.
சத்தமா சொல்லணுமே.
சுத்தம் செய்கிறோம்.
ஆஹ் பாதரசத்தை சுத்தம் பண்றோம். என்ன பண்ணிருக்கோம் இப்ப நேற்று?
நேற்று வெத்தலை சேரில் நம்ம இடிச்சு நீர் வெத்தலை சேரில் நம்ம ஊற போட்டோம் பாதரசத்தை.
என்ன வெத்தலை சாறு? நீர் வெத்த சாறுல நீர் வெத்திலை சாறுல வந்துட்டு பாதரசத்தை நேற்று ஊற போட்டு நம்ம.
ஓ
ஸோ ஊற போட்ட பாதரசம் இன்றைக்கு வந்துட்டு சாறுகள் இருக்கா?
இல்லை, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு
ம் எல்லாம் உறிஞ்சிட்டு ரசம் எப்படி இருக்கு? ஒண்டா இருக்கா? மணிகளா உடைஞ்சிருக்கா?
மணியில் உடஞ்சி உடஞ்சிருக்கு. சின்ன சின்ன துண்டு துண்டா
ஆ சரி, ஒரு காட்டுங்க அதை கேமராக்கு கழிச்சு காட்டுங்க அவர்த்த போய். ம் அந்த மணிகளா உடைஞ்சிருக்கு. திருப்பி காட்டி ஆட்டி காட்டுங்க அந்த பக்கம் திருப்பி திருப்பி வரும். இந்தா ஆ அப்போ இப்போ மணிகளாக வந்து ரசம் நல்லா உடைஞ்சிட்டு பாருங்க. சரி வாங்க. அப்போ இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? இப்போ இதை இப்போ வந்து நான் தண்ணியில வந்து சுத்தமான தண்ணியில வந்து இதை முதல்ல கழுவி எடுக்கணும் என்ன?
கழுவணும். ஓ
சரி, அப்போ ரசத்துல வந்துட்டு அஞ்சு வகையான சட்டைகள் இருக்கும். அதாவது அஞ்சு வகையான நச்சுத்தன்மைகள் இருக்கும்.
ம்
அஞ்சு லோகங்கள் கலந்ததுதான் பாதரசம்.
ஆ
அப்ப அந்த அஞ்சு லோகங்கள் ஒன்றாக கலந்திருக்கும் போது அது வந்து என்ன செய்யும்? ஒன்றாகவே சேர்ந்திருக்கும்.
ம்
ஒவ்வொரு லோகத்தை நம்ம கலட்ட கலட்ட அதுல இருக்கிற நஞ்சுகள் நீங்கும்.
ம்
அப்படி நீங்கும் போது ரசம் வந்து ஒன்று சேராம தனித்தனி மணிகளாக பிரிஞ்சு நிக்க ஆரம்பிக்கும்.
ம் ம்
சரியா? அப்ப ரசம் சுத்தி ஆயிட்டுங்கிறது நமக்கு அடையாளமே வந்துட்டு ரசத்தினுடைய வர்ணம் பளபளக்கணும், மற்றது வந்துட்டு ஒன்று சேரக்கூடாது.
ம்
ஆஹ் கொண்டு வாங்க அப்படியே கிட்ட பண்ணிங்க. ஆஹ் வச்சுக்கொள்ளுங்க அப்படியே. இப்ப பாருங்க, ரசம் வந்துட்டு நல்ல அழகா துண்டு துண்டாக உடைஞ்சி எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்களா? அவ்வளவு சீக்கிரத்துல ஒன்று சேராது ரசம். இல்லாட்டி இப்ப என்ன செஞ்சிருக்கும்? ஒன்று சேர்ந்திருக்கும். பாருங்க எவ்வளவு மணி மணி அழகா உடையுதுன்னுட்டு.
ம்
அப்ப இன்னும் அதுல பெரிய பெரிய பரு பருக்கைகள் இருக்குல்ல.
ஓம்
அப்ப இது வந்து இன்னும் சுத்தம் பண்ணாம இருக்குன்னு அர்த்தம். அதுக்காகத்தான் நம்ம மூன்று வகையான மூலிகை சாறுகள்ல நம்ம அதை சுத்தம் பண்ண வேண்டி இருக்கு.
சரி.
முழுமையாக சுத்தமாயிட்டுன்னு சொன்னா நல்ல ஏகமான தூசுகளாகவே அது மாறிடும். சரியா?
ம்
ரைட், வைங்க. இப்ப வாங்க, இன்றைக்கு வந்து என்னத்துல செய்ய போறோம் சுத்தம்?
முள்முருங்கையில
ஆஹ் காட்டுங்க, தூக்கி அதை வீடியோ காட்டுங்க. அது என்னது? சத்தமா சொல்லுங்க, என்னது இது?
முள்முருங்கை
முள் முருங்கை இலை. அப்ப இரண்டாவது வந்துட்டு என்ன இலைச்சாறு?
முள்முருங்கையில
முள் முருங்கை இலைச்சாறு. ரைட், இலைச்சாறு இலையை உடைச்சு போடுங்க. அதுல தண்டை விட்டுட்டு இலையை மட்டும் பிச்சு போடுங்க, கழுவணும்.
இதில் அள்ளிடுங்க. என்ன புளிங்க, அப்படி இறக்கி புளிங்க. அப்போ அப்படியே பூச்சி விடாமல் சரி எப்படி உள்ள எடுத்துட்டு படிச்சு வச்சு புளிங்க. ம் அப்போ இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டாவது கட்டமாக முள் முறுக்கச்சாறுல புளிய போகிறோம். அப்படி தான் புளிங்க. வந்துட்டு சொல்லி சரி திருப்பரமேஸ்வரன் திருப்பரமேஸ்வரன் வணங்கி கையில இருந்து கீழே கீழே போகணும், அநியாயமாக கூடாது.
திருப்பரமேஸ்வரன்
ஒரே பக்கத்துலேயே புளியணும்.
திருப்பரமேஸ்வரன் திருப்பரமேஸ்வரன் வணங்கி சிவகுருநாதன் சிவகுருமுனிவரையும் வணங்கி திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
ம் ம் சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையார் ஆணை சித்திக்க சித்திக்க சுவாகா.
சுவாகா. ஓமுகிலி சிவமுகிலி.
ஓமுகிலி.
ஓகே, இப்போ பாருங்க, இப்போ மூலிகை சாறு போட்டிருக்கோம் ஓரளவுக்கு. இது போதுமானது. இப்போ என்ன செய்யும், அது இறுகி பிடிக்கும். மணிகள் இன்னும் வந்துட்டு நாளைக்கு இன்னும் அதிகமாக நமக்கு உடைஞ்சி இருக்கும். அப்போ நாளைக்கு வந்துட்டு இதே நேரத்துக்கு வந்துட்டு அடுத்த மூன்றாவது சரக்கை வந்துட்டு நம்ம மூன்றாவது இலைச்சாறில் வந்துட்டு நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். இதுதானே? சரி வாங்க. அப்போ நாளைக்கு வந்து நம்ம இதை பத்திரம் வாங்கி போய் கோயிலில். அப்போ நாளைக்கு வந்துட்டு அடுத்த இலைச்சாரை பற்றி நம்ம பார்க்கணும். சரி கொண்டு வைங்க. சிவாய நம. அப்போ நாளைக்கு பகுதி மூன்று நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.